Hi all, welcome back to my channel. நம்மளுடைய சேனலில் வந்து டெய்லி vlogs வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். என்னுடைய daily routine and work routine அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளுடைய சேனலில் இதை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபை ஆகும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆடி மாதம் ரெண்டாவது வாரம் வந்து எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றுறதுக்கு நாங்கள் டிசைட் பண்ணியிருந்தோம். அதுக்காக வெள்ளிக்கிழமையே வந்து கேவுர் வந்து கரைச்சி வச்சாச்சு. ஸோ இந்த வாட்டி வந்து கொஞ்சமாகவே நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேவுர் 1 கிலோ, அரிசி 1 கிலோ தான் போட்டிருந்தோம். அதுக்கப்புறமா சனிக்கிழமை ஈவினிங்கே வந்து நம்ம கூழ் வந்து ஆக்கி வச்சுருவோம். ஸோ அதுக்காக வந்து வெளியில் அடுப்பை ரெடி பண்ணிவிட்டு நம்ம கூழ் ரெடி பண்ணுற குண்டால வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் தடவிட்டு கூழை ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஈவினிங் வந்து ஒரு 3 o'clock போல் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். 3, 3:30 அந்த மாதிரி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஒரு 4:30, 5க்கெல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. நமக்கு ஒன்ஸ் அந்த கொதி வந்ததுக்கப்புறமா ஒர்க் வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. ஆனால் அதுதான் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தான். கூழ் காய்ச்ச விடாமல் அவன் அங்கே இருக்க ஷூ ஸ்லிப்பர் எல்லாம் தூக்கி தூக்கி இதில் எரிஞ்சிட்டே இருந்தான். அவனையும் மேனேஜ் பண்ணிவிட்டு இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் வீட்டில் கொஞ்சம் ஆளுங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, சந்தியா இருக்கா அண்ட் கிரி இருக்காங்க. ஸோ எல்லோரும் இருக்கிறதுனால கொஞ்சம் அவனையும் பார்த்துப்பாங்க. நானும் அம்மாவும் மட்டும் இங்கே அடுப்பை வந்து பார்த்துட்ருந்தோம்.
சண்டே ஒரு 12 ஓ கிளாக் அந்த மாதிரி தான் கூழ் ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு கூழெல்லாம் காய்ச்சி முடிச்சுட்டு வீட்டில் இருக்க வேலையும் எங்களுக்கு இந்த பூஜை சாமான் தேய்க்கிறது, அதுக்கப்புறம் வீடு பெருக்கி துடைக்கிறது, அந்த மாதிரி வேலைலாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு அடுத்த நாள் நம்ம செய்யறதுக்கான வெஜிடேபிள்ஸ், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திங்ஸ், கருவாடு இதெல்லாம் போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங்காக வந்து நான், சந்தியா, கிரி, ஆதுவை கூட்டிகிட்டு நாங்கள் கடைக்கு போயாச்சு. இப்போ எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. சண்டே மார்னிங் வந்து எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஸோ நம்ம கூழ் வந்து முன்னாடி நாளே காய்ச்சி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இன்றைக்கி மார்னிங் வந்து கருவாட்டு குழம்பும் கீரை பொரியலும் வந்து ரெடி பண்ணணும். குக்கிங் வேலை முடிஞ்சதும் வந்து சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆல்ரெடி கூழ் வந்து நம்ம முன்னாடி நாளே காய்ச்சி வச்சுட்டோம். ஸோ இது மட்டும் தான் நம்ம இப்போ பண்ண வேண்டியிருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த உருண்டை பொங்கல் மாதிரி பண்ணி அதில் வந்து உருண்டை பிடிச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது ரெடி பண்ணிவிட்டு வெளியே வந்து சாமி கும்பிட்றதுக்கும் எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டோம்.
சாமி கும்பிட்டு முடித்ததும் கூழ் வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு நாங்களும் ஆளுக்கு ஒரு கிளாஸில் ஊற்றி குடிச்சிட்டு, அதுதான் அன்றைக்கி எங்களுக்கு ப்ரன்ச்சாக இருந்துச்சு. ஸோ லன்ச் பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே இல்லை. ஸோ அதுதான் வந்து எங்களுக்கு ப்ரன்ச்சாக இருந்துச்சு. ஸோ அது முடித்ததுக்கப்புறமா மதியம் போல் பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து முத்துமாரியம்மன் கோவிலில் வந்து திருவிழா நடக்குது. ஸோ அந்த கோவிலுடைய குடம் வந்து வந்திருந்துச்சு. ஸோ போயிட்டு நான் அம்மா சந்தியா போயிட்டு அவங்களுக்கு பாத பூஜை மாதிரி பண்ணிவிட்டு கற்பூரம் காட்டி சாமி கும்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டுட்டோம். நைட்டு தான் வந்து தேர் வரும். அப்போ வந்து நம்ம அர்ச்சனை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து நைட்டு ரொம்ப லேட்டாக தேர் வந்ததுனால நான் டயர்டாகி தூங்கிட்டேன். எனக்கு தெரியவே இல்லை சுத்தமாக தேர் வந்தது. மற்ற எல்லோரும் போய் சாமி கும்பிட்ருக்காங்க, என்னை கூப்பிட்டாங்க. ஆனால் வந்து நான் எந்திரிக்கல, நான் தூங்கிட்டேன். ஸோ அதனால் நான் போகவே இல்லை. அதுக்கப்புறமா நைட்டு வந்து நம்ம கூழ் ஊற்றி முடித்ததுக்கப்புறம் நைட்டு வீட்டில் வந்து படையல் போடுவோம். அதுக்கு வந்து சிக்கன் கறியும் அதுக்கப்புறமா நம்ம ஃபிஷ் குழம்பு அதெல்லாம் அந்த நான்வெஜ் எல்லாம் செய்வாங்க. மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, கொழுக்கட்டை, அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை அந்த மாதிரி எல்லாமே பண்ணி அது வந்து இலை போட்டு எக்கு எல்லாமே பண்ணி இலை போட்டு சாமி வந்து கும்பிடுவோம் நம்ம. ஸோ இது வந்து சில பேருக்கு வந்து நான்வெஜ் செஞ்சு வைக்கிற பழக்கம் உண்டு, சில பேர் வந்து பண்ண மாட்டாங்க. பட் எங்களுக்கு வந்து இப்படி தான் வந்து பெரியவங்க வந்து எங்கள் வீட்டு பெரியவங்க இப்படி தான் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அதே இது தான் நாங்களுமே வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஸோ நான்வெஜ் எல்லாம் செஞ்சு நாங்கள் அதை வந்து படைச்சிட்டு சாமி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய தாட்ஸை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு vlogல பார்க்கலாம். Bye bye.